என்னடா நமக்கு சரியான படங்கள் அமைய மாட்டேங்குது அப்படின்ற மாரி. அந்த மாரி டேஸ் உங்களுக்கு கத்துக் குடுத்த விஷயம் ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
அந்த மாதிரி டேஸ் நிறைய நிறைய நாள் இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன தோணுன்னா, இன்னும் நமக்கு இன்னும் நம்ம நிறைய நம்ம இதுதான் லெவல் நினச்சிட்டோம், இது இல்லை நம்ம லெவலு, இது ஒன் ஆஃப் the step தான், இன்னும் நம்மளுக்கு நிறைய இருக்குது.
ம். ம்.
ஸோ இங்கே நினச்சி ஃபீல் பண்ண வேணாம்னு தான் யோசிச்சிருக்கேன். ஒரு சில படங்கள்லாம் பண்ணிவிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கும், இல்லை எடிட்டில் ஏதோ சீன்ஸ்லாம் போயிருக்கும்.
ம்.
நம்ம நினச்சது இந்த படம் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த படம் வந்தால் லைஃப் மாறணும், அந்த படம் லைஃப் மாறணும்னு சொல்லியிருப்போம்.
ம், ம். ம்.
அந்த படம் வரும்போது ஒருத்தன் கேட்பான், சரி ஏதோ சொல்லிட்டான் எடிட்டில் போயிருக்கோம், சினிமா பீப்புள் அந்த கூட விட்டுற மாட்டானுங்க, லைஃப் மாறோன்னே ஒன்றுமே மாறல இப்படின்னு வானுங்களே.
அது மாரி.
ஸோ அந்த மாதிரி இடத்துலாம் வந்து நமக்கு ரொம்ப என்னடா எப்படின்ட்டு நல்லா இருக்கும் போது ஓகே இந்த படம் வந்தால் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு நினைக்கும் போது மாறும் போது ஹாப்பியாக இருக்கும்.
ம். ம்.
அது மிஸ் ஆகும்போது கொஞ்சம் ஹர்ட்டாக தான் இருக்கும். அது ஏதோ ஒரு விஷயத்தில் மிஸ் ஆகும்.
கொஞ்சம்.
ஆனால் நம்ம டார்கெட் அது கிடையாது, அதை விட பெருசாக இருக்குல்ல.
ஓகே. அதோட பெருசா. நம்ம போ வேண்டிய இடம்.
அதனால் அதனால் கொஞ்சம் மூவ் ஆன் ஆகிட வேண்டியதான்.
ஓகே.
என்கேஜாக இருந்தாலே எதுக்குமே இங்கே பிரச்சனை கிடையாது. எதுவுமே நம்ம அதிகமாக எமோஷனல் ஆக மாட்டோம்.
ம்.
என்கேஜாக வச்சுட்டாலே போதும்.